திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே வெற்றி வந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜெயா வந்து welcome பண்ணுறாங்க. என்னடா வேலை வேலைன்னு இப்படியே இருந்துக்கிட்டு இருக்க, உங்கள் ஒய்ஃப் மாசமாக இருக்கா, ஞாபகம் இருக்கா இல்லையா, அதெல்லாம் பார்க்கறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாம்மா ஓடோடி வந்தேன், அவளை இந்த நேரத்தில் வந்து பார்க்கணும்னு சொல்லி தாம்மா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாமா இந்திரா சொல்கிறாங்க, என்ன மாமா நேற்றே வந்திருக்கலாம்ல, என்ன லேட்டாக வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணுறது, அங்கே வந்து வேலை அதிகமாக இருக்குல்ல, சரி என்ன பண்ணுறது, சரி ஹேமா எங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஹேமா வந்து ரூமுக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க, போங்க மாமா போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து நம்ம வெற்றி போகிற மாதிரி காட்டுறாங்க. வாங்க என்னங்க இப்போ தானே வந்தீங்க, நேற்றே வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, உங்கள் பையன் வந்து ஹார்ட் பீட்டெல்லாம் நேற்று வந்து நான் இந்திரா வந்து கேட்டா, நீங்கள் வந்திருந்தால் நீங்களும் கேட்டிருக்கலாம், என்னங்க இப்படி மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் வரணும் தான் நினச்சேன், எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, என்னோடய வேலை அப்படி வர முடியாமல் போயிடுச்சு. சரி இந்த இந்த காலத்தில் உங்க கூட இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உடனே கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வெற்றி சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன விடு, இப்போ என்ன இப்போயே நான் வந்து ஹார்ட் பீட்டை பார்க்குறேன், என் என் மகன் கூட நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இப்போ எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நீ ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குனிகிறாங்க. ஏங்க ஏங்க என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே கொஞ்சம் நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹேமாவோட வயிற்றுல போய் காதை வச்சுக்கிட்டு கேட்குறாங்க. ஹார்ட் பீட் கேட்குதான்னு கேட்டுட்டு, டேய் குட்டி பையா என்னடா பண்ணுற, எப்படியா இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் நம்ம அந்த ஹேமா வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னங்க உங்கள் பையன் பேசுகிறானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, இரு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இனிமேல் தான் அவன் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னடா பண்ணுற, அப்பா வந்திருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நேரத்தில் எழுந்திரிச்சிடுறாங்க. என்னங்க உங்கள் பையன்கிட்ட பேசுனீங்களா, பேசுனானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை என் பையன் பேசலையே, அமைதியாக இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வெற்றி சொல்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. நேற்று வந்தாலாவது உங்களுக்கு ஹார்ட் பீட்டாவது கேட்டிருக்கோம், மிஸ் பண்ணிட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அதை விடு, எல்லாம் எல்லா ஆஸ்பத்திரியில் எல்லாமே கரெக்டாக தானே போச்சு, பணம் எல்லாம் கரெக்டாக கட்டிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் ஒன்று சொல்லுவேன் தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கேமா சொல்கிறாங்க. சொல்லு, இந்த நேரத்தில் நான் உன்னை சந்தோஷமாக வச்சுருக்க தான் நினைக்கிறேன், நான் எப்படி தப்பாக நினைப்பேன், ஒன்றும் தயங்காமல் சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து வெற்றி சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் கொடுத்த பணம் வந்து காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே வெற்றி வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிஞ்சிருச்சு.